திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஐம்பத்து மூன்று, மதுரை காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி ஒன்று. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் திருநகரம் கண்ட படலத்தை அடுத்து நான்காவது படலமாக அமைந்திருப்பது தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் என்ற படலம். எல்லாம் வல்ல parasakthi யே மதுரையில் மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சனமாலைக்கும் திருமகளாக திரு அவதாரம் செய்த திருவிளையாடலை கூறுகின்ற பகுதி இது. ஸ்ரீ மீனாட்சி அம்மை என்றும் அங்கையர்கண்ணி அம்மை என்றும் போற்றப்படுகின்ற எம்பெருமாட்டிக்கு திருநாமம் தடாதகை என்பது. எனவே தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் என்று ஸ்ரீ மீனாட்சி தேவியின் அவதார படலத்திற்கு திருநாமம் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். அகஸ்திய முனிவர் தன் முன்னே அமர்ந்திருக்கின்ற முனிவர்களை பார்த்து அருளத் தொடங்குகின்றார். பார்வதி தேவியை ஒரு பாகத்தில் உடைய சோமசுந்தர கடவுள் வீற்றிருக்கின்ற கடம்பவனம் அது நல்ல நகரமாக மதுரைமா நகரமாக ஆக்கிய எம்பெருமானின் திருவிளையாடலை சொன்னோம். இனி எல்லா உலகங்களையும் ஈன்ற தாயாகிய ஸ்ரீ மீனாட்சி அம்மையானவள் மலையத்வஜ பாண்டியன் என்ற பாண்டியனிடத்திலே புத்திரியாக வந்து முறை செய்து அருளிச் செய்த திருவிளையாடலை சொல்லுகின்றோம் என்று கூறி இத்திரு அவதார படலத்தை அகஸ்திய மாமுனிவர் அருளத் தொடங்குகின்றார். திருநகரம் கண்ட படலத்திலே நாம் பார்த்தோம், மாமன்னர் குலசேகர பாண்டியனுக்கு மலையத்வஜ பாண்டியன் மைந்தனாக பிறந்து வளர்ந்து பின் குலசேகர பாண்டியனால் அரசாட்சி கொடுக்கப்பட்டு குலசேகர பாண்டியனார் சோமசுந்தர பெருமானின் திருவடியை அடைந்தார் என்று பார்த்தோம். அத்தகைய மலையத்வஜ பாண்டியன் பாண்டிய நாட்டை நீதி நெறி தவறாமல் மனு முதலான நீதி நூல்களில் சொன்ன பிரகாரம் ஆட்சி நடத்தி வருகின்றார். இதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். மலையத்வஜ பாண்டியன் ஆட்சி நடத்துகின்றார். அந்த ஆட்சியானது மனு முதலான தர்மசாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட தர்மங்கள் மகிழ்ச்சியடையும்படி செங்கோல் வழி நடத்துகின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். மற்றைய அரசர்களெல்லாம் மனு முதலான தர்மசாஸ்திரங்களின் வழியே நடப்பார்கள். ஆனால் இங்கே மலையத்வஜ பாண்டியன் தான் முறைப்படி ஆட்சி நடத்த மனு முதலான சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட தர்மமானது மலையத்வஜ பாண்டியனின் செங்கோல் வழி நடந்து மகிழ்ச்சி கொண்டது என்று மலையத்வஜ பாண்டியனின் ஆட்சி பெருமையை ஏற்றிச் சொல்லுகின்றார். எனவே இந்த திருப்பாடலில் மனு அறம் உவந்து தன் வழிச்செல நடத்தும் புனிதன் என்று மலையத்வஜ பாண்டியனை குறிப்பிடுகின்றார். மலையத்வஜ பாண்டியன் செலுத்துகின்ற ஆட்சியின் வழியே மனு முதலான தர்மங்கள் நடந்து மகிழ்ச்சி கொண்டன என்று அருளுகின்றார். அப்படி மலையத்வஜன் என்ற இயற்பெயரை உடையவர் வெற்றியையே ஆபரணமாக பூண்டவர். எல்லா அரசர்களையும் தன் ஆணைப்படி வழிநடத் திறன் உடையவர். எனவே வெற்றியையே ஆபரணமாக பூண்டவர். அரசர் என்பவர் வீரத்தோடும் வெற்றியோடும் இருக்க வேண்டும். அதோடு கூட கருணை உடையவராக இருக்க வேண்டும். எனவே இதற்கு அடுத்தபடியாக கனி அமுதமன்ன கருணைக்கு உறையுள் என்று போற்றுகின்றார். சுவை முதிர்ந்த அமிர்தத்தை போன்றது கிருபை என்ற கருணை. அந்த கருணைக்கே ஓர் இருப்பிடமாக இருப்பவர் மலையத்வஜ பாண்டிய மன்னர். அமிர்தம் என்பது தேவர்களுக்கு பசி பிணி முதலியவற்றை ஒழிக்கும் தீர்க்கும். அதுபோன்று மலையத்வஜ பாண்டிய மன்னனார் கொண்ட கருணை என்பது அந்த அமிர்தம் போல இந்த உலகத்து உயிர்களின் பசி பிணி முதலியவற்றை தீர்த்து விடுகின்றது. மற்ற அரசர்களுக்கும் கருணை என்பது இருக்கும். ஆனால் அந்த கருணை மலையத்வஜ பாண்டியனிடம் முழுவதுமாக குடியிருக்கின்றது. அந்த கருணைக்கே இருப்பிடமாக மலையத்வஜ பாண்டியன் திகழ்கின்றார். இருப்பிடம் என்றால் எப்பொழுதும் நீங்காது என்று பொருள். மற்ற அரசர்களிடம் ஒரு பொழுது வந்து மறுபொழுது சென்று விடுகின்ற கருணையானது மலையத்வஜ பாண்டியனிடம் என்றும் நிலை பெற்று இருக்கின்றது. அப்படி கருணையோடு இருக்கின்றார். அதோடு கூட காட்சிக்கு இனியனாக இருக்கின்றார். அணுகுவதற்கு மிக எளிமையானவராக இருக்கின்றார். வறுமையினால் நலிவு எய்தியவர்களுக்கும் வறுமை காரணமாக யாசித்து நிற்பவர்களுக்கும் மிக எளிதில் அணுகக்கூடியவராக மலையத்வஜ பாண்டியன் மந்திரி பிரதானிகளோடு வீற்றிருப்பார். அதுவும் மிக இனிமையான சொற்களோடு முகம் மலர்ந்து அந்தணர்கள் சான்றோர்கள் முதலானவர்களோடு சபையிலே வீற்றிருப்பார். எனவே காட்சிக்கு எளியன் என்று திருக்குறள் கூறுவது போன்று இங்கே காட்சிக்கு இனியன் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். திருவள்ளுவ தேவநாயனார் அருளிய திருக்குறள் இறைமாட்சி என்ற அதிகாரத்தில் முன்னூற்று எண்பத்து ஆறாவது திருக்குறள் காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம் என்று இருக்கின்றது. காட்சிக்கு எளியன் என்றால் முறை வேண்டினார்க்கும் குறை வேண்டினார்க்கும் காண்பதற்கு எளியனாக இருத்தல் என்று அர்த்தம். முறை வேண்டுதல் என்பது மக்களில் வலிமையானவர்கள் பலகீனமானவர்களை துன்புறுத்தினால் அதன் காரணமாக மக்கள் வந்து மன்னனிடம் முறையிட வேண்டும். அப்படி வலியவர்களால் எளியவர்கள் பலகீனமானவர்கள் துன்பப்படுத்தப்படும் பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் மிக எளிமையாக மன்னரிடம் சென்று முறையிடும்படி மன்னர் காட்சிக்கு எளியவராக இருக்க வேண்டும். அதே போன்று குறை வேண்டினார் என்றால் வறுமை காரணமாக பொருள் வேண்டும் என்று நினைப்பவர்கள், யாசிப்பவர்கள் இவர்களுக்கும் காண்பதற்கு எளிமையாக இருக்க வேண்டும். காண்டற்கு எளிமை என்பது அத்தாணி மண்டபத்தில் அந்தணர்கள், சான்றோர்கள் முதலியவர்களோடு இருந்து முறை வேண்டியவர்களுக்கும் குறை வேண்டியவர்களுக்கும் தேவையானவற்றை செய்து கொடுத்தல் என்பதே காண்டற்கு எளிமை ஆகும். கடுஞ்சொல் இல்லாதவராகவும் இருக்க வேண்டும். யார் மாட்டும் கடுஞ்சொல் இல்லாதவராக இருக்க வேண்டும். இப்படி ஒரு மன்னன் இருந்தால் அந்த மன்னனது நிலத்தை எல்லா நிலங்களையும் விட உயர்வாக கூறுவார்கள் சான்றோர்கள். இப்படி காட்சிக்கு எளியவராக கடுஞ்சொல் இல்லாதவராக இருக்கின்ற மன்னன் ஆளுகின்ற நாடு என்பது பசி, பிணி, பகை முதலியன இன்றி எல்லோருக்கும் பேரின்பம் தருவதாக இருக்கின்றது. எனவே இந்த நாடு தேவர் உலகத்தை விட நல்ல நாடு என்று சான்றோர்கள் போற்றுவார்கள். அப்படி போற்றப்படும்படி அரசு புரிபவர் மலையத்வஜ பாண்டிய மன்னர். இனி அடுத்ததாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார், இவர் வடசொல் கடல் தமிழ் கடல் இகந்தோன் என்று கூறுகின்றார். அதாவது வடமொழிக் கடலையும் தென்மொழிக் கடலையும் அறிவு என்ற புனையால் கடந்தவர் என்று பொருள். மேலே சொன்ன குணங்களெல்லாம் நன்றாக விளங்கியிருக்க வேண்டும் என்றால், மனு முதலான தர்மசாஸ்திரங்கள் மகிழும்படி செங்கோல் நடத்த வேண்டும் என்றால், வெற்றிகளை ஆபரணமாக பூண வேண்டும் என்றால், கிருபைக்கு ஓர் இருப்பிடமாக இருக்க வேண்டும் என்றால், காட்சிக்கு இனியனாக இருக்க வேண்டும் என்றால், இந்த குணங்களெல்லாம் நிலை பெற்று இருப்பதற்கு கல்வி தேர்ச்சி மிக அவசியம். எனவே வடசொல் கடல் தமிழ் கடல் என்ற இரண்டையும் கடந்தவர் என்று கூறுகின்றார். வடமொழியும் தமிழ் மொழியும் கடல் போன்றவை. பெருமை உடையது கடல், அளக்க முடியாதது கடல். எனவே அப்படி மிகுந்த பெருமையும் அளக்க முடியாத தன்மையும் உடைய இரு மொழிகள் சம்ஸ்கிருதம் என்ற வடமொழியும் தமிழ் மொழியும். இப்படி கரை காண முடியாமல் இருக்கின்ற இந்த இரண்டு கடலையும் கடந்தவர் மலையத்வஜ பாண்டிய மன்னர். எனவே முழுமையாக இவ்விரண்டு மொழிகளையும் கற்று உணர்ந்தவர் என்று அதற்கு பொருள். மலையத்வஜ பாண்டிய மன்னனாரின் திருத்தோற்றம் என்பது மன்மதனை விட அழகு வாய்ந்தவர். வேட்கை விளை பூமியான பதினாயிரவர் மடவார்கள் அவர்களோடு இருப்பவர். அப்படிப்பட்ட மலையத்வஜ பாண்டிய மன்னர் சூரிய மரபாகிய சோழ மன்னர் மரபிலே வந்த அரசன் சூரசேனன் என்று ஒரு அரசன். அவரும் மனு நூல்வழி ஆட்சி செய்யும் மன்னர். சூரசேனன் என்ற சோழ அரசனினுடைய புத்திரி காஞ்சனமாலை என்று பெயர் கொண்டவர். பாண்டிய மன்னரான மலையத்வஜ பாண்டியனார் சோழ மன்னரான சூரசேனன் என்பவரினுடைய மகளான காஞ்சனமாலையை வேத விதிப்படி விவாகம் செய்து கொள்கின்றார். மலையத்வஜ பாண்டிய மன்னர் சோமசுந்தர பெருமான் மீது அதீத பக்தி உடையவர். கண்ணுதலை முப்பொழுதும் வந்து பணி கற்றோன். சோமசுந்தர கடவுளை மூன்று காலமும் வந்து வழிபடுவதையே கற்று உணர்ந்தவர் மலையத்வஜ பாண்டிய மன்னர். நூல்களை கற்பதன் பயன் சிவபெருமான் திருவடியை வணங்குதல். அதனால்தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று முதல் குறளிலே அருளிய திருவள்ளுவதேவநாயனார் ஆதிசக்தியை உடைய பகவானாகிய இறைவனாரின் திருத்தாள்களை தொழுவதே கற்பதனால் வரும் பயன் என்று இரண்டாவது குறளாக கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று அருளுகின்றார். எல்லா நூல்களையும் கற்றவர்களுக்கு அந்த கல்வி அறிவால் வருகின்ற பயன் என்பது வாலறிவனின் நல்ல தாள்களை தொழுவதே ஆகும். வாலறிவு என்பது தூய அறிவு என்று பொருள்படும். இறைவனினுடைய ஞானமே ஞானம். சிவஞானம் ஒன்றே ஞானம். இறைவன் ஞானமே வடிவமானவர். அப்படிப்பட்ட பெருமானின் நல்ல தாள்கள் அவை பிறவி என்ற பிணிக்கு மருந்து. எனவே நற்றாள் நல்ல தாள் என்று திருவள்ளுவதேவநாயனார் போற்றுகின்றார். அது ஆகம அறிவிற்கு பயன் அவருடைய தாளை தொழுவதுதான். அப்படி இறைவனாரினுடைய தாளை தொழுது பிறவியை அறுத்தல் வேண்டும். எனவே கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று திருவள்ளுவதேவநாயனார் கூறுகின்றார். இங்கே மலையத்வஜ பாண்டிய மன்னன் இறைவனாரின் திருத்தாள்களை தொழுவதை நன்கு கற்று உணர்ந்து செய்து வருபவர். மூன்று காலங்களிலும் வந்து வழிபாடு செய்வார். திரிகாலம் என்பவை காலை, உச்சி, அந்தி என்ற மூன்று பொழுதுகள். கல்வி கற்பது என்பது அரசர்களுக்கு உரியது, அரசர்களுக்கு மிகவும் வேண்டப்படுவது, இன்றியமையாதது. என்றாலும் மலையத்வஜ பாண்டியன் பதிநூலை மிகுதியாக கற்றவர். எனவே அவர் வந்து பணிவதை கற்றவர் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட மலையத்வஜ பாண்டியன் தனக்கு ஒரு புத்திர பேறு இல்லையே என்று புத்திர பேறு வாய்ப்பதற்காக பல தர்மங்களை செய்கின்றார். தனக்கு புத்திர பேறு என்கின்ற வறுமை இருக்கின்றது. அந்த வறுமையை ஒழிக்க பல தான தர்மங்களையெல்லாம் செய்கின்றார். செல்வம் இல்லாமல் இருப்பதுதானே வறுமை, இங்கே புத்திரப்பேறு இல்லாமல் இருப்பதும் வறுமையா என்றால் எட்டு செல்வங்களுள் புத்திரப்பேறும் ஒரு செல்வம். எட்டு செல்வங்கள் என்பவை இராஜாங்கம், மக்கள், சுற்றம், பொன், மணி, நெல், வாகனம், அடிமை என்பவைகள். இந்த எட்டு செல்வங்களிலே மக்கள் என்கின்ற புத்திரப்பேறும் ஒரு செல்வம். எனவே அது இல்லாமல் இருப்பதும் வறுமை. அந்த வறுமையை தீர்ப்பதற்காக பல அரிய தானங்கள் தருமங்கள் இவற்றையெல்லாம் செய்கின்றார். பிறர் செய்வதற்கு அரிய தான தர்மங்கள் பலவற்றையும் செய்கின்றார். அப்படி தான தர்மங்கள் செய்தும் புத்திரப்பேறு வாய்க்காததால் வேள்வி செய்யத் தொடங்குகின்றார். அதனை புண்ணிய வேள்வி என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அப்படி புண்ணியம் நிரம்புகின்ற வேள்வி என்பது அஸ்வமேத யாகம் என்று உரையாசிரியர்கள் கூறுகின்றார்கள். வேதங்கள் அழிவில்லாதவை, நித்தியமானவை. அந்த வேதங்கள் கூறுகின்ற விதி வழுவாமல் அஸ்வமேத யாகம் செய்கின்றார் மலையத்வஜ பாண்டியனார். ஈரின் மறை கூறும் முறை எண்ணி ஒரு தொன்னூற்று ஆறினொடு மூன்று மகம் ஆற்ற என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். எனவே தொன்னூற்று ஆறினொடு மூன்று என்பது தொன்னூற்று ஒன்பது. தொன்னூற்று ஒன்பது அஸ்வமேத யாகத்தை செய்து முடிக்கின்றார் மலையத்வஜ பாண்டியன். உடனே இதை உணர்ந்த தேவேந்திரன் இனி நூறாவது யாகமும் செய்து முடித்துவிட்டால் தனக்குரிய இந்திர பதவி மலையத்வஜ பாண்டியனிடம் சென்றுவிடும், ஒரு நொடியில் சென்றுவிடும் என்று கருதி நூறாவது அஸ்வமேத யாகத்தை விலக்க வேண்டும் என்று தேவேந்திரன் மலையத்வஜ பாண்டியனிடம் வருகின்றார். வந்து மலையத்வஜ பாண்டியனுக்கு ஆலோசனை கூறுகின்றார். நீ நல்ல புத்திர பேற்றை விரும்புகின்றாய் என்றால் அதற்குரிய சரியான யாகம் வேள்வி என்பது அஸ்வமேத யாகம் அல்ல, நீ புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்வாயாக என்று தேவேந்திரன் சொல்கின்றார். எனவே மலையத்வஜ பாண்டியன் செய்கின்ற நூறாவது யாகத்தை செய்து முடிக்காதபடி ஆலோசனையும் அதோடு புத்திர காமேஷ்டி யாகத்தை செய் என்கின்ற ஆலோசனையையும் கூறுகின்றார். பின்னர் தேவேந்திரன் தனது உலகத்திற்கு சென்று விடுகின்றார். தேவேந்திரனின் ஆலோசனைப்படி மலையத்வஜ பாண்டியன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும் என்று மிகுந்த விருப்பம் கொள்கின்றார். அப்பொழுதே புத்திர காமேஷ்டி யாகத்திற்கு உரிய உபகரணங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்துக் கொள்கின்றார். புத்திர காமேஷ்டி யாகத்திற்கு உரிய நியமத்தோடு தன் மனைவியான காஞ்சனமாலையுடன் புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்யத் தொடங்குகின்றார். குற்றமற்ற வேதநூல் வல்லவர்கள், வேத ஆகம பண்டிதர்கள் அவர்கள் காட்டுகின்ற வழியின்படி இந்த புத்திர காமேஷ்டி யாகம் என்ற புனிதமான சடங்கு, அதில் மந்திரங்களை எப்படி உச்சரிக்க வேண்டுமோ அப்படி சரியாக உச்சரித்து உதாத்தா என்ற எடுத்தல் ஓசை பேரோசை, அனுதாத்தா என்ற படுத்தல் ஓசை குறைந்த ஓசை, ஸ்வரிதம் என்கின்ற சமமான ஓசை, இவைகளை மிகச் சரியாக உணர்ந்து உச்சரித்து மலையத்வஜ பாண்டியனார் புத்திரகாமேஷ்டி யாகத்தை கிழக்கு திசையிலிருந்து செய்யத் தொடங்குகின்றார். யாகசாலையில் எழுந்த பசிய புகையானது எங்கும் பரவியது. ஆகாயத்தையும் பூமியையும் எட்டு திசைகளையும் ஒரு போர்வை போல யாகசாலையிலிருந்து எழுந்த புகை மறைக்கின்றது. குடங்களில் நிறைந்த நெய்யையும் பொரியையும் சமித்துக்களையும் தேவர்களுக்கு ஊற்றெடுக்கும் இனிமையான அமுதம் போல ஆகுதியாக கொடுக்கின்றார். ஐந்து திருமுகங்கள் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று ஐந்து திருமுகங்களை உடையவரும் அனாதியானவரும் பரம்பொருளுமாகிய சிவபெருமானினுடைய திருவாக்காகிய வேதங்களின் வழியே நெய்யை யாக முகத்தில் நிறைக்க யாகத்தீ நன்றாக சிகைவிட்டு வலஞ்சுழித்து எழுகின்றது. இவ்வாறு புத்திர காமேஷ்டி யாகத்தை சிறந்த முறையில் மலையத்வஜ பாண்டியனார் தம் மனைவி காஞ்சனமாலையுடன் செய்து வருகின்றார். அப்பொழுது அங்கே எல்லாம் வல்ல parasakthi யானவள் ஸ்ரீ மீனாட்சி தேவியாக திரு அவதாரம் செய்ய இருக்கின்றாள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.